இத்தனை நாளா தொடர்ச்சியா தப்பிச்சுக்கிட்டே இருந்த மனோஜ் ரோஹிணியும் இன்னைக்கு விஜயா கிட்டே மாட்டிக்கிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Siragadikka Aasai அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். முத்து வந்து அவர் சொன்ன மாதிரியே ஜீவாவை வீட்டுக்கு வர சொல்லிடுறாரு. ஜீவா வீட்டுக்கு வந்ததும் விஜயா உடனே போய் ஜீவா கிட்ட எங்க வீட்டு காசு என்னாச்சு, எல்லா பணத்தையும் எடுத்துட்டு ஓடிட்டேல, ஒழுங்கு மரியாதையா பணத்தை திரும்ப கொடுத்துரு அப்படின்னு சொல்லி விஜயா வந்து ஜீவா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உங்க பையனுக்கு கொடுக்க வேண்டிய காசெல்லாம் வட்டி முதலுமா சேர்த்து போட்டு எப்பயோ கொடுத்தாச்சு, உங்க பையன் ஸ்டேஷன்ல வச்சு பணத்தை எல்லாத்தையுமே வாங்கிட்டாரு, அதுக்கான வட்டி காசு முதற்கொண்டு வாங்கிட்டாரு, இல்லைன்னா உங்களை சொல்ல சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா வந்து ரொம்பவே ஆதாரபூர்வமா பேசவும் மனோஜ் ரோஹிணி வேற வழியே இல்ல நம்ம மாட்டிட்டோங்கிறத உணர்ந்துட்டு எதுவுமே பேசாம தலை கீழே போட்டுட்டு அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. கோபத்துல விஜயா வந்து மனோஜை பிடிச்சு அடிக்கிறாங்க. ஜீவா சொல்றதெல்லாம் உண்மையா, பணத்தை நீ திரும்ப வாங்கிட்டியா, என்கிட்ட ஏதோ உண்மையை மறைக்கிறியா அப்படின்னு சொல்லி மனோஜை பிடிச்சு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜயாக்கு பதில் சொல்ல முடியாம விஜயாவோட அடியை தாங்க முடியாம மனோஜ் வந்துட்டு இது எல்லாமே ரோஹிணியோட பிளான் தான், ரோஹிணி தான் வந்துட்டு இந்த காசை வச்சு ஷோரூம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி எனக்கு ஐடியா கொடுத்துச்சு, அதனால தான் நானும் உங்ககிட்ட சொல்லல, இதுக்கு காரணம் எல்லாமே ரோஹிணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அடி தாங்க முடியாம மனோஜ் வந்துட்டு இந்த பண பிரச்சனையில ரோஹிணியை வந்து விஜயா கிட்ட மாட்டி விட்டுறாரு. கோவத்தை ஃபுல்லா ரோஹிணி சைடு திருப்புற விஜயா வந்துட்டு மனோஜ் சொல்றதெல்லாம் உண்மைதானா, நீ தான் இதுக்கெல்லாம் பிளான் பண்ணி கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கொஞ்சம் கூட யோசிக்காம ரோஹிணியை பிடிச்சு அடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளி விட்டுறாங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இது உங்க அப்பாவோட காசு மாமாவோட காசுன்னு சொல்லி என்னெல்லாம் டிராமா பண்ணிக்கிட்டு இருந்த, நீ சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நானும் இத்தனை நாள் உன்னை நம்பிக்கிட்டு இருந்தேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமா விஜயா வந்து மனோஜ் ரோஹிணி பிடிச்சு பயங்கரமா திட்டி கோவப்படுறாங்க. கூடிய சீக்கிரமே ரோஹிணி பத்திர மத்த உண்மையும் தெரிய வந்துட்டா விஜயாவே ரோஹிணி மனோஜ் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.